நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க.
அழகான மனைவி நூறு விரோதிகளுக்கு சமம். அதே அழகான மனைவி நூறு சிபாரிசுகளுக்கு சமம். இதில் நம்ம எதை எடுத்துக்க போகிறோம், எந்த மனோநிலையில் இருக்கோம் வச்சிங்க. என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு ஜிம்மு இருக்கும். ஒரு ஜிம்மில் ஒரு பெண்ணு என்ன செய்கிறாங்கன்னா, ஏய் க அதில் வெங்காயத்தை போடு, ஏய் அதில் வந்து அந்த கடுகு போடு, அதில் வந்து கருவேப்பிலை போடு, இப்போ போட்டுறாத தக்காளியை அப்போ போடுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறோம். என்ன என்னடா இதுன்னு கேட்டேன். யாரும்மா பரவாயில்லையே, சமையலை வந்து ஆன்லைனில் கொடுக்குறீங்க போல இருக்கே, என்ன அப்படி. இல்லை இல்லை, என் கலிக்கு ஒருத்தன் ஒரு நாள் சாப்பாடு கொண்டு போயிருந்தேன். போனோன்னு பார்த்துட்டு ஆகா ஓகோன்ட்டான். டெய்லியாக கொடுக்க முடியாது சரின்ட்டு என்ன பண்ண, நீயே பண்ணிக்கப்பான்னு, அவன் பேச்சுலராக இருக்கிறானாம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. Very good. எப்படி வந்து ஒரு கடலையை ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வசதி இல்லை. அது யார் உங்கள் உங்கள் சாரு எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டேன். அது இருந்தா இருக்கு பாரு அப்படின்ட்டு பார்த்தா ஜிம்முக்கு அவனை பிடிச்சி கப்ப கட்ட நான் மூணு நாலு மணி வேலை செஞ்சு வீட்டுக்கு வந்தால, நீ வா ஜிம்முக்கு வா அழைச்சிட்டு போய் செய்யினா, அவன் நாலு மணிக்கு வந்தாலும் தூக்கம் இல்லாமல் வந்து டென்ஷன் வந்தோடனே எவ்வளோ கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் எந்திரம் அல்ல, மன ரீதியான அவன் டயர்டாக வர்றப்போ அவனை அசுவாசப்படுத்தி பண்ண வேண்டும் என்று நினைக்காமல் அழைத்து கொண்டு, ஏன்னா இவருடைய எண்ணங்கள் பண்ணணும். ஒரு பொம்பளை பிள்ளை ஏன் வந்து விட்டார் இவர் எப்போதும் இப்போ மட்டும் இல்லை, எப்பொழுதுமே வந்து இந்த கம்ப்யூட்டர் கட்டிட்டு அழுவுறது, அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு நண்பர்கள் கூட வாக்கிங் போகிறன்ட்டு வர்றது, அவர்கள் பேசுவதற்கோ பழகுவதற்கோ ஷேர் பண்ணுவதற்கோ நேரம் இல்லை. ஒரு குழந்தைகள் இருக்கின்றன. ஒரு செய்தி. இன்னொரு என்னென்னா, இப்போ நம்ம சரவண பவன் அண்ணாச்சி உலகறிந்த அவர் வந்து விமனைசர்னு சொல்லக்கூடாது, அன்புக்காக ஏங்கியவர். கஷ்டப்பட்ட காலத்தில் வந்து உழைப்பு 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 உழைப்புன்னு போனோன்னே அந்த வீட்டு அம்மணிகளும் என்ன செய்து விட்டார்கள், சரி சீரியஸாக போயிட்டுருக்கிறாரு, இப்போ டிஸ்டர்ப் பண்ண வேணாம், முன்னேறி துடிக்க முடியாது அவர்களும் சற்று விட்டு கொடுத்து விட்டார்கள். ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் வரும் பொழுது ஒரு மனசு விட்டு என்ன சார் எப்படி இருக்கிறேன்னு கேட்கறது ஒன்று தான். இப்போது முதிர்கன்னிகள், கல்யாணம் ஆகி விவாகரத்தானவர்கள், கல்யாணம் ஆகி பயனற்று இருக்கிற வேஸ்ட் லக்கேஜஸ், வேஸ்ட் ஃபெலோஸ் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி இருக்கிற அது மாதிரி பெண்கள் வந்து ஒரு முதலாளி ஏதோ ஒரு நிறைய கிஃப்ட்டு கொடுக்குறாரு, அது மாதிரி ஒருத்தர் நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசுறது, அதுவே இறக்கமாகி போய் எங்கே கொண்டு ஓடிச்சுன்னு உலகத்துக்கே தெரியும். இது ஒரு செய்தி. மனைவி சைடு அது பலவீனமாக ஒரு திரைப்படத்தோடு சொல்கிறாங்க, நல்ல பிஸ்னஸ் பண்ணால் ஒரு உண்மை உருப்படக்கூடாதுன்னு ஒரு பூஜை பண்ணதை காமிச்சாங்க. இது ஒரு விஷயம்.
அடுத்தவளை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அண்மையில் ஒரு பிரபலங்களை எடுத்துக்கோம். தனுஷ் என்ற ஒரு பிரபலமான நடிகர், அவருடைய மகளை திருமணம் செய்து கொள்வதற்கு மிகப்பெரிய நண்பர்கள், மிகப்பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் தொடர்பில் இருந்து நட்பில் இருந்து திருமணம் செய்ய முடியாமல் போனப்போ தனுஷ் என்ற ஒரு மனிதன் அஞ்சு படம் கண்டினியூஸாக ஹிட்டு கொடுத்தோன்னே அவர் திரை வாழ்க்கையில் இருக்கும்பொழுது ஒரு திருமணம் செய்தார்கள். அழகான ரெண்டு ஆண் குழந்தைகள் இன்றைக்கும் அவர் முகத்துக்கே இருக்கக்கூடிய. ஆமாம், இவருக்கு ஈடு கொடுக்காமல் எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பாவுக்கு, எப்போ பார்த்தாலும் அவங்க அம்மாவுக்கு, எப்போ பார்த்தாலும் போய் அங்கேயே உட்காந்துக்கிறது. ரெண்டாவது, இவர்கள் வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது, ஒரு கோயில், குலதெய்வம், அப்பா அம்மா. எப்போதும் ஒரு கணவன்மார்கள் வந்து they will expect like anything. அப்போ வந்து அதை தவிர மிச்சதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்குது. என்னதான் வசதி வாய்ப்பு, சூப்பர் ஸ்டாரோட மரும அவர் தெளிவாகவே இருந்து விட்டார் ஆரம்பத்திலேருந்தே. சூப்பர் ஸ்டாரோட பெண்ணு நீயாக இருந்தாலும் நான் என் சொந்த காலில் இருக்கணும்னு ஆரம்பத்திலேருந்தே அவர் செய்து விட்டார். சில விஷயங்கள் தலையிட்டப்போ அந்த படங்கள் திரைப்படம் ஃபெயில் ஆனிச்சு. அது ரஜினிகாந்த் வந்து சில வாய்ப்புகள் ஆரம்ப காலத்தில் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதை தவிர்த்து தடுத்து அப்படி வந்துட்டார். இன்றைக்கி வந்து ஒரு பெற்று நம்ம சொல்லியிருக்கோம், அதாவது கணவன் மனைவிகள் பிரியலாம், பெற்றோர்கள் பிரியக்கூடாது. அந்த பிள்ளைக்கு அந்த ரெண்டு பசங்க வசதி வாய்ப்பாக இருக்குது, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கையில் இருக்கிறார். யார்? அவங்க அம்மா தாத்தா பாட்டி இருக்கிறார்கள். அதே மாதிரி அப்பா தாத்தா பாட்டிகளும் வந்து போகிறார்கள், அங்கே செய்கிறார்கள். இதுபோல் இசையமைப்பாளர் டி இமான், அவர் கூடவே படித்த ஒரு பெண்ணு, கூடவே இருந்த ஒரு மனைவி, எப்போ பார்த்தாலும் அவர் இந்த மியூசிக் மற்ற விஷயங்கள்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்த பண்ணும் பொழுது எப்போ பார்த்தாலும் மியூசிக்கு மியூசிக்குன்னு அந்த இலக்கியத்து அந்த இது மேலே அப்படியே உளுந்து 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 போய் மொத்த வாழ்க்கையை அது வரும்பொழுது ஒரு கொடி, பெண்கள் என்பது ஒரு கொடி சார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்தது. அப்புறம் போய் ஒரு பஞ்சாயத்து பண்ண போனால் அவரே இழுத்து விட்டுருக்கிறதுன்னு அவரே அவர் இணைச்சி ஒரு வெக்கக்கேடான விஷயம் என்னவென்றால், அவர் போய் அவர் வந்து இன்னார் கூட தொடர்பில் இருக்கிறார், பஞ்சாயத்து வந்தார் கூட தொடர்பில் இருக்கிறாருன்னு சொல்லி போய் அவர் விவாகரத்து பண்ணியது மட்டுமல்ல, இன்னொரு திருமணமும் செய்து கொண்டு விட்டார். இவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். அந்த பெற்றோர்கள் பிரியக்கூடாதுன்னு பெண் வந்து அம்மா கூட இருக்காங்க, அவர்களுக்கு தேவையான ஃபைனான்ஸ் மற்றும் நண்பர்கள் செய்வாங்கல்ல, இப்படி போயிட்டு. இப்போ ஜெயரவி அவர் ஒரு காதலித்த திருமணம், ஒரு எப்போதும் டிபெண்ட் பொசசிவ்னஸ் வரும்பொழுது சில அதிகாரங்கள் தலையெடுக்க தான் செய்யும், கணவன் மனைவி மீதோ மனைவி கணவன் மீதோ. இதில் என்னதான் இப்போ சொல்ல வர்றேன் அப்படின்னா, அதாவது அடிப்படை உணர்வுகள் எண்ணங்கள் இருக்கின்றன. என்ன சொல்ல போனால் தாம்பத்தியம்னு சொல்லுவோமே, என்ன ஒன்றும் பெரிய பச்சையா. இதை ஏக்கத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. எல்லாம் தானாக கொடுக்க வேண்டும், தானாக அமைய வேண்டும். நீ என்ன பெரிய வள்ளுவர் இதுவா, நீ பெரட்டுறியா உருட்டுறியா, அது ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரண ரோட்டில் போகிற ஆளே சொல்லலாம். இப்போ கிராமங்களில் பஞ்சாயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அறுத்து கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் கிராமங்கள் மட்டுமல்ல, நகர்ப்பகுதிகளிலுமே இந்த வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் மிடில் கிளாஸ் தான் போய் இந்த கோர்ட்டுக்கிட்டலாம் போயிட்டு கிடையாது. அப்பர் லெவல்லையும் பேசி முடிச்சிருவாங்க. இன்னும் ஒரு லோயர் லெவலில் அந்த குடிசை பகுதியில் இருக்குன்னு சொல்லக்கூடாது, ஏழை எளியவர்கள் விளிம்பு நிலையில் இதில் பஞ்சாயத்து பண்ணி அலைஞ்சு திரிஞ்சா ஐயா பிடிக்கலையே அறுத்து விட்டு போயா, நான் அவனும் பிடிக்கதா போயான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவர்களின் வாழ்க்கை அவருடைய பிள்ளைகள் எவ்வளோ பெருசாக வரணுங்கிறத அவன் நினைக்க வேண்டியதில்லை. அவ அது அப்படியே போயிட்டு இருக்கும். இன்றைக்கி பாட்டில் பொறுக்கிறது வந்து இன்னொன்று வந்து குப்பை பொறுக்கிறதா போகும். இன்றைக்கி சாராயம் வைக்கிறது வந்து நாளைக்கு கஞ்சா வைக்கிறதா போயிட்டுருக்கும். ஆனால் ஒரு மத மத்திய தர இல்லை உயர்தர இருக்கிறவங்களுக்கு வந்து அது சாத்தியமில்லை. அந்த அப்படியே தவிர்த்து போய், ஏன்னா பேம்பர்டு லைஃப்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெற்றோர்கள் வந்து வீட்டுப்பாடம் எழுதி கொடுக்கறது முதல் கொண்டும் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகிறது, சாப்பாடு ஊட்டி விடுறது முதலும் செய்து கொண்டிருக்கும் பொழுது இதை பிரிவது என்பது, இது இப்போ எல்லாம் இப்போ லேட்டஸ்ட் ஃபேஷன் என்னென்னா, அந்த சாஃப்ட்வேர் தம்பிகள் வந்து இப்போ திடீர்னு இதில் கிடச்சிருது, வெளிநாடு வேலை கிடைச்சிருது, நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டு வா. மரியாதைக்குரிய சைலேந்திர பாப்பா அண்மையில் ஒரு மீட்டிங்கில் பேசினார். என்ன சொன்னார்னா, இது வேலை போவது என்பது சாதாரண நிகழ்வு இல்லை. எடுத்தோன்னே இந்த முகத்துக்கோ வேறு ஏதோ காரணத்துக்கோ சேர்ப்பதில்லை. நல்ல வேலை செய்யக்கூடியவர்கள் இவரால் நம்ம நல்லா இருக்கே அப்படின்னு எதிர்பார்க்குறப்ப வேலை கிடைக்கிது. இதை உன்னுடைய வசதிக்காக நான் ஃபாரின் போயிட்டேன், ரிசைன் பண்ணிட்டு வா அப்படின்னா ஏன் ஃபாரின் போகிறோம்? ஒரு இதை விட நல்ல வருமானம், இதை விட ஒரு நிரந்தரம், சீக்கிரமாக போய் சீக்கிரம் சம்பாதிச்சுட்டு வரணும். மனைவி இருக்கிற வேலையை விட்டுட்டு பறக்கிறது பிடிக்கும். நிறைய பிள்ளைகள் என்ன செய்கிறாங்கன்னா கணவன்மார்களை வந்து தவிர்த்துட்டு தடுத்து தடுத்துட்டு தவிர்த்து இல்லை, அவருக்கு தேவையான அன்பு பத்தாயிரத்துக்கு மாமியார் மாமா மாமனார்கள் இருக்கிறா பாருங்க, கூட்டு குடும்பமாக இருக்க. இதில் வந்து இந்த மாமியார்களுக்கு, அது குறிப்பாக கணவனை இழந்த மாமியார்கள் வீட்டில் இருக்காங்க பாருங்கள். ஒரு ஃபோனு பிள்ளைகிட்டேருந்து வெளிநாட்டிலேருந்து வருது, பேசிக்கிட்டு இருக்கிறப்ப என்ன செய்வான், டக்குன்னு இது பண்ணிட்டு யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கா, நீ ஏன் பேசுகிற, இல்லைம்மா நான் இப்போ தான் வர்றேன், போச்சு, திரியை கொளுத்தி போட்டுற வேண்டியது. இவர்கள் தொடர்பான மனிதர்கள் இருக்காங்க பாருங்க. கல்யாணம் ஆன அன்னைக்கே மருமகள்கள் வேணாம், உங்கள் அம்மா கூட இருக்க மாட்டேன், தனியே போகிறார்கள். நாம் என்ன செய்வோம், முதியோர் இல்லத்தில் விட்டு விடுகிறார்கள். ஏனென்றால் நிறைய பெண்கள் நிறைய குடும்பங்களில் குட்டிச்சவராகிறது பெண் சைடு பெற்றோர்களும் மாப்பிள்ளை சைடு பெற்றோர்களும் உள்ளே போந்து அவர்கள் அவை அதை இம்போஸ் பண்ணுவதற்காக உள்ளே போகிறதுனால நிறைய குடும்பங்கள் குட்டிச்சவரை செ செதறி போயிடுது. எதிர்கால பிள்ளைகள் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கஞ்சா கடத்தல், மிகப்பெரிய கள்ளக்கடத்தல், மிகப்பெரிய திருட்டு யாருன்னு ஒத்து விசாரித்து பார்த்தா அவருடைய பெற்றோர்கள் பிரிந்திருப்பார்கள். ஒரு நல்ல நம்முடைய வித்து விதை ஒரு நல்லா வரணும்னு நினைக்கிற நேரத்தில் இப்படி ஒரு பிள்ளைகள் போவது என்பது ஒரு நல்ல அணுகுமுறை அல்ல. இது நம்ம பெரிய அட்வைஸாக இப்பயும் வந்தாச்சு. என் பொண்டாட்டிக்கு அந்த ஆள் கூட பேசிகிட்டு இருக்கான், அவன் கால் ரெக்கார்டை போய் எடுக்கிறானுங்க, ஹேக்கிங் பண்ணி கா கால் ரெக்கார்டை எடுக்கிறது. யார் யார் கூட பேசி கொண்டிருந்தார்கள். ஒரு நண்பர் இருந்தார், அவருடைய மனைவி வந்து அரசு பணியில் பத்தாவது மாடியில் வேலை செஞ்சார். அங்கேருந்து வந்து மேலே போக மாட்டார். ஏனென்றால் ஒரு அசாதாரண சூழலை செய்து கொண்டிருக்கும் சில ஃபைல்கள் பொழுது அதை நான் பார்த்தான். நல்லா நல்லா அலுவலகம் அலுவலகத்துக்கு அனுப்பக்கூடாது. வேலைக்கு போகிற பெண்ணு வேணாம். ஒரு ஒரு திரைப்படத்தில் பிகில் ஏதோ ஒரு திரைப்படத்தில் சொல்லுவாங்கள்ல, உங்களுக்கு ஐஏஎஸ் படித்த பொண்ணு தான் சமைச்சு கொடுக்கணும், இன்னும் அழகான ஐஸ்வர்யரா தான் ச துணிமணி துவைச்சி போடணும் அப்படி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை அதற்கு தகுந்தாற்போல் படிக்காத இல்லை வேலை இல்லாத பண்ண பண்ணியிருக்கலாம்ப்பா. இருக்கிறவர்களை ஏன் அடிமைப்படுத்தி கொள்ள வேண்டும்? பைபிள்லேயே பெண்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அதுபோல் அது குரான்லேயும் வந்து பெண்களுக்கு தனியாக பெரிய மரியாதை. அவர் ஒரு சார்பு நிலை தான். வள்ளுவர் ஏன் அங்கே போவானே? வள்ளுவர் எங்கேயுமே பெண்களை பற்றி உயர்வா சொல்ல, அதாவது தாம்பத்தியத்தை பற்றி அது தொடர்பான வர கதைகள்லாம் இருக்குது, வாசிக்க அப்படி இதெல்லாம் வேற. அதனால் பெற்றோர்கள் பிரியலாம், பிள்ளைகள் பெற்றோர்களை பிரியக்கூடாது. பெற்றோர்கள் வந்து கணவன் மனைவி பிரியலாம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ உள்ள ஒரு நண்பர் சொல்கிறாரு, என் ம என் பொண்டாட்டிக்கும் வெளிநாட்டில் இவர் விட்டு விட்டு போயிடுவார், சொல்லாம எல்லாம் போயிடுவார். என் மனைவிக்கும் இன்னாருக்கும் ஒரு திருமணம் அஃபேர் இருக்குது, எதை வச்சு சொல்ல, சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டான், யாருன்னா அதே உன் பொண்டாட்டி யார் கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்க அவர் சொன்னார், இல்லை அவர் பாசு கூட. இந்த டகால்ட்டி இந்த ஜுகுல் பகிலு இந்த இந்த வேலையெல்லாம் பண்ணாத, உனக்கு வந்து முழங்காலில் முட்டியில் மூளை இல்லை, அதனால் நீ வந்து உன்னால் இயலாமையோட தாழ்வு மனப்பான்மையில் அங்கே கோத்து கோத்து விட்டுக்கிட்டு இருக்க. செய்யலாம், அதாவது இல்லை என்று சொல்லவில்லை, செய்யையா இது ஒரு காரணமாக சொல்லித்தர ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டிலே தடை செய்திருக்காரு. இது ஒரு காரணமாக கேரக்டர் அசாசினேஷன் என்பது அதுக்காக உன்னை உள்ள தள்ளி போடும், இடியாட்டிக் ஃபெலோ. ஒன்றும் இல்லை, மரியாதைக்குரிய ரகுவரன் போய் என்ன பண்ணார்னா, தன் மனைவி வந்து சரியா எனக்கு கோஆப்ரேட் பண்ணல, அது பண்ணல இது பண்ணலன்னு பாண்டி பஜாருக்கு காவல் சொன்னார். எப்போதும் கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே கூப்பிட்டேன், அந்த சம்மந்தப்பட்டவனை கூப்பிட்டு ரோஹிணி மேடத்தை கூப்பிட்டு விசாரித்தப்போ சொல்லிட்டேன், இந்த ஃபெல்லோ வந்து கஞ்சா ப பண்ணிவிட்டு இஷ்டத்துக்கு is sadist fellow அப்படின்னு சொன்னோன்னா பிடிச்சி உள்ளே உட்கார வச்சுட்டான். கம்ப்ளைண்ட் பண்ணாராம், பொண்டாட்டி மேலே புகார் பண்ண போய் உள்ளே பிடிச்சி வச்சுட்டான். இது நிறைய ஆண்களுக்கு தெரியாது, பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அதான் இஷ்டத்துக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு லிங்க் கிடைச்சி போச்சுங்கிறதுனா நிறைய வாழ்க்கைகள் வந்து பெற்றோர்கள் உள்ளே புந்ததுனால தான் போயிடும். அதனால் எல்லா பெற்றோர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் வாழ விடுங்கள். இளம் தம்பதிகளை, பிள்ளைகளை வாழ விடுங்கள் பெற்றோர்களை. அப்புறம் எப்போ பார்த்தாலும் ஒரு சோகமாக போய் எனக்கு இது கிடச்சி போச்சு என்னது, நான் முதியோர் இல்லத்தில் விட்டான் கவனிக்க மாட்டேன். கவனிக்கிறது நேரம் இல்லையா யாருக்கும்? அவங்க அவங்க பொண்டாட்டி புள்ள காரு, நீ உள்ளே உட்காந்துட்டு பழைய சோதமோ திண்ணையில் உட்காந்து பேசியிருந்தோம் கிராமத்தில் முடியுமா? கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பம், விசுவாச கூட்டு குடும்பம் ஒன்றும் கிடையாது. அவரவர்கள் பொழைச்சிக்கிட்டு ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கப்போ கட்டி இழுத்துக்கிட்டு போக முடியாது. அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால் ஒருங்கிணைந்து செய்யலாம். ஒரு பெற்றோர் ஒரு தம்பிகிட்ட சொன்னேன், ஏப்பா அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் அழைச்சிட்டு வந்து வச்சுக்கையா அப்படின்னு அழைச்சிட்டு வந்து வச்சார். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எனக்கு வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் போக முடியல, கழிவறைக்கு போக முடியல, வெக்கமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது, சாப்பிட்டு ஏத்தாவோட சாப்பிட்றோம், இந்த பக்கம் கழிவறை போகிற சார், அதனால் என்னங்க பண்ணோம், என்னை கொண்டு போய் இந்த ரயில்வே கேட் இருக்குல்ல, அது ஓரத்தில் ஓப்பன் டாய்லெட் போகிறதுக்கு கொடுங்கங்கிறார். என்ன பண்ண முடியும்? செய்கிறது பெற்றோர்களும் கோஆப்ரேட் பண்ணும். எல்லா வகையிலையும் உள்ளே வந்து மூக்கம் நுழைச்சி உங்களுடைய ஆசை அபிலாஷைகளை பிள்ளை மேல் படிப்பிற்காக நிறைய பண்ண பெற்றோர்கள் இப்போ குடும்பத்தில் உள்ளே போகிறாங்க. வேணாமே. அதனால் ஒரு ஒரு ரெக்கமெண்டேஷன் போகிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு அழகான பெண்ணு, வாங்கம்மா உட்காருங்கம்மா அப்படின்னு வழி எடுத்துக்காக உட்கார வழிஞ்சிட்டு போகிறான். என் கணவனுக்கு அது வேணும் இது வேணும், குடும்பத்தை அது வேணும் பண்ணிக்கிறாங்க. அப்போ ரெக்கமெண்டேஷன்ஸ். விரோதிகள் நாலு பேர் பார்த்து வழியே நிற்பாங்க ரோட்டில் நின்றுட்டு. அழகான மனைவி நீங்கள் தானே தேர்ந்தெடுத்தீங்க, அந்த அழகை ரோட்டில் போகிறோம் பார்ப்பான்ல, எவ்வளோ தான் கட்டுப்பாடுகள் வேணாம். அதனால் அழகான மனைவி நூறு விரோதிகளுக்கு சமம். அதே போல் அழகான மனைவி நூறு சிபாரிசுகளுக்கு சமம். பெற்றோர்கள் பிரியக்கூடாது, தம்பதிகள் பிரியலாம். ஆனால் இதை தத்துவமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, வாழ்க்கைக்குள்ள இடத்துல பார்த்துங்க.
நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க, தேன் தமிழ் போல்.